பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டு அவர்கள் குடும்பத்திற்காக, அவருடைய சொந்த பந்தத்திற்காக, அவருடைய கணவன்மார்களோட அவர்கள் மிக சந்தோஷமான முறையில் இருக்கிறதற்காக ஜம்மு காஷ்மீர் சென்றார்கள். அங்கு எதிர்பாராத விதமாக பாகிஸ்தான் பயங்கரவாதிகளால் மிகவும் கொடூரமான கொடூரமான முறையில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமான முறையில் இந்தியா ஒரு நாடு, மிக அமைதியான ஒரு நாடு, மிக மதவாதம் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சகோதரத்துவமான ஒரு நாடு இந்தியா. இங்க ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் எந்தவித ஒரு பாகுபாடுமே இல்லை இந்தியாவுல. இப்படி ஒற்றுமையான முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திருநாட்டில் ஜம்மு காஷ்மீரில் நடந்த ஒரு சம்பவம் மிகவும் சமூக வலைத்தளங்களிலும் உலக நாடு முழுவதும் இந்த சம்பவம் மிக ஒரு பொய்யான வதந்தியை சித்தரித்து இன்றைக்கு ஆளக்கூடிய மத்திய பாஜக இவர்களை யார் கொன்றார்கள் என்று கண்டுபிடிக்கிறதுதான் அரசு. ஆனால் சுட்டு கொன்றவுடனே இவர்கள் தான் சுட்டார்கள் என்று இவர்களே சித்தரித்துக் கொள்கிறார்கள். இதை நிச்சயமாக இதை கண்டுபிடிக்கக்கூடிய பொறுப்பு அரசுக்கும் உள்ளது. அதை தண்டனைக்குரிய கொடுக்கக்கூடிய பொறுப்பு நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது. ஆனா இவர்களே சித்தரித்து இவர்கள் தான் கொன்னார்கள், இவர்கள் தான் அதை செய்திருப்பார்கள் என்று இவர்கள் ஒரு பொய்யான ஒரு தகவலை இன்னைக்கு சன் டிவில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு சில மீடியாக்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஜம்மு காஷ்மீர் நடந்த சம்பவத்துக்கு சில முக்கிய பிரமுகர்கள் அங்கு உள்ள பாஜகவை சார்ந்தவர்கள் தான் காரணம் என்று அவர்களை இன்றைக்கு கைது செஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு பல பிரபலமான நியூஸில் பிரபலமான ஒரு செய்தியில் இன்றைக்கு ஆதாரபூர்வமாக வெளிவந்திருக்கிறது. இதை விட்டுட்டு இவர்கள் தான் கொண்டார்வத்தை இன்றைக்கு இவர்கள் நாட்டில் அமைதியை ஒரு பாசிச சாயத்தை இன்றைக்கு பூசிக் கொண்டிருக்கிறார்கள். யார் செய்தாலும் அது தவறு தவறுதான். ஆனால் இவர்கள் தான் செய்தார்கள், இந்த மதத்தவர்கள் தான் செய்தார்கள் என்று குறிப்பிட்டு சொல்றது இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நிச்சயமாக இந்த அமைதியான இந்த திருநாட்டில் இந்தியாங்கிற ஒரு நாடு மிக சகோதரத்துவமான ஒரு நாடு, ஒரு அமைதியான ஒரு நாடு. இந்த நாட்டில் நிச்சயமாக அமைதியை சீர்குலைப்பார்கள் என்றால் ஒருபோதும் இந்த ஒரு மிகப்பெரிய அரசின் செயலை காட்டிவிட்டது. இதுதான் இன்றைக்கு நடந்த உண்மையான படுகொலை செய்திருக்கிறார்கள். செத்தவர்கள் அத்தனை பேரும் முஸ்லீம் இந்துதான். இவர்கள் சொல்கிறார்கள் அங்க செத்தது இந்துதான் என்று. இல்ல, அங்க பதிமூணு இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதிமூணு இஸ்லாமியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பதினஞ்சு இந்து சகோதரர்கள், மொத்தம் இருபத்தி எட்டு பேர் அங்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனா இவர்கள் சொல்றது இந்துதான், இந்துதான் இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறார்கள். இதுல இன்னொரு விஷயம் என்று என்று கேட்டால், அங்க சுட்ட உடனே அங்க உள்ள மக்களை பாதுகாத்தது இஸ்லாமியர்கள். அங்க சுட்டுக் கொல்லப்பட்ட அத்தனை பேரையும் பாதுகாத்தது அங்குள்ள இஸ்லாமியர்கள். இப்படி ஒரு சகோதரத்துவமான ஒரு நாட்டில் இவர்கள் அமைதியை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அங்கே இறந்தவர்களை யார் சுட்டார்கள் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறது இந்த அரசின் வேலை என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். அங்கே செத்த அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சி சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை இங்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களை சுட்டவர்களை உடனடியாக இந்த அரசு கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை இந்த இந்திய திருநாட்டின் அரசு, பிரதமர் மோடி பிரதமர் மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராணுவத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இவர்கள் மூன்று பேரும் அங்கு நடந்ததற்கு பொறுப்பேற்று இவர்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் மிகவும் வன்மையாக கேட்டுக்கொள்கின்றோம். அங்கு இறந்தவர்கள் அத்தனை பேர்களும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் அல்ல இறைவனை இந்த நேரத்தில் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜம்மு காஷ்மீர் படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜம்மு காஷ்மீர் படுகொலை வன்மையாக கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஜம்மு காஷ்மீர் படு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜம்மு காஷ்மீர் படுகொலை மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஜம்மு காஷ்மீர் தாக்குதலில் அப்பாவி பொது மக்களை சுட்ட அனைவர்களையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜம்மு காஷ்மீர் படுகொலை படுகொலை செய்தவர்களை உடனடியாக கைது செய், கைது செய். உரிய தண்டனையை மத்திய அரசே கொடு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
காஷ்மீர் தாக்குதலில்
காஷ்மீர் தாக்குதலில்
உயிர் இழந்தவர்களுக்கு வீர வணக்கம்.
உயிரிழந்த அப்பாவி மக்களுக்காக வீர வணக்கம்.
காஷ்மீர் படுகொலையில்
காஷ்மீர் படுகொலை
உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு
உயிரிழந்த அப்பாவி மக்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய்.
சென்ற வாரம் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா சென்ற பல அப்பாவி
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.